டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஐயோ வாங்க பஸ், என்ன பஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க சீக்கிரம் வாங்க.
பாய் வந்துட்டேன்,
அஞ்சே முக்காலுக்கு இதெல்லாம் நமக்கு தேவையா? சூப்பர் ஸ்டார் ஸ்டைல்லாம் இருந்தாலும் ஓகே பண்ணுங்க ப்ரோ. எதனா சரி ப்ரோ, எதனா நியூஸ் எடுத்துட்டு வந்துருக்கீங்களா
நியூஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் சோகமான செய்தி தான்.
ப்ரோ? இன்ட்ரோ கொடுத்துருங்க.
ஆந்திராவில் இன்ட்ரோ கொடுத்துற வழக்கம் போல வாய்ஸ் ஆஃப் Florindians அனைவருக்கும் சொல்லுங்க உங்களின் இல்லை வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார்.
ஆ வாங்க கொடுத்துருங்க, கொடுத்துட்டு ஆரம்பிப்போம். உங்களின் கண
ஓகே, இவங்களுக்குலாம் வந்து முதல் நியூஸாக வந்து ஏதாவது ஹாப்பியாக எடுத்துகிட்டு வரலாம்னு பார்த்தேன். பட் ஒரு கஷ்டமான நிகழ்ச்சி தான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ அதை தான் சொல்லணும்.
சொல்லுங்க ப்ரோ. கஷ்டமா சேடாங்கிறது கஷ்டமா சோகமா சந்தோஷமா பார்ப்போம்.
அதாவது ஆந்திராவில் திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம், அங்கே வந்து ஒரு பேராசிரியர் வந்து கொஞ்ச நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ரைட்டு.
அவர் வந்து தலித் அப்படின்ற காரணத்தினாலே அவரோட வந்து அவரோட இருக்கை வந்து பறிக்கப்பட்டிருக்கு. யார் இதை பறிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த காலேஜோட அசோசியேட் டீன் அவர் தான் வந்து சீட்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இவர் வந்து போராடி அதை எப்படி நாங்கள் வந்து விட்டு தர முடியும், நாங்கள் வந்து பேராசிரியர் சீட்டு இல்லாமல் எப்படி நான் உட்கார முடியும் அப்படின்லாம் கேட்டு போராடி பெற்றிருக்காரு, கொடுத்துருக்காங்க.
ம் ஏங்க இது ஒரு மாதிரி மோசமான செயல் தானே?
ஆமாம், அவரும் கொடுத்துருக்காருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் வந்து லீவ்,
ஏங்க சேருக்கு என்னங்க ஸ்கூல் போயிடா தகராறு பண்றதுக்கு?
ஏங்க அதுவும் ஸ்டூடெண்ட் கூட இல்லைங்க, அவர் வந்து ப்ரொஃபஸர், ஓகே பேராசிரியர்.
ஆ ப்ரொஃபஸர். ஆ ஆ
அவர் வந்து கொடுத்த சேரை வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து லீவுக்கு வந்து வெளியூர் போயிட்டு வந்திருக்காரு.
ஆ
போயிட்டு திருப்பி வந்து பார்த்தோன்னா காணோம். என்னடான்னு போய் மறுபடியும் கேட்டேன்னா வந்து இல்லைங்க இது வேற டிபார்ட்மெண்ட் சேரு, நீங்க இங்க வந்து போட்டு வந்திருக்கீங்க, வந்து பக்கத்து கிளாஸ்ல இருந்து எடுத்துட்டு வருவாங்களா பசங்க,
இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்து, இப்போ அவர் வந்து கீழே உட்காந்துருக்காரு.
கீழே உட்காந்துருக்காரு.
இந்த மாதிரி விஷயம் தமிழ்நாட்டில் நடந்தா இவங்கெல்லாம் சும்மா விடுவாங்களா?
எப்படிங்க வந்து சும்மா இருப்பாங்க? இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்நேரத்துக்கு அதை ஊதி பூதாகரமா ஆக்கியிருப்பாங்க.
ஏ முருகன் மாநாடு அந்த மாதிரி மாநாடெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிருப்பாங்க.
அந்த ஆக்சுவலி முதல்ல நடக்கவும் செய்யாது. அதுக்கான வேலைகள் இங்க நிறைய ரொம்ப காலமா வந்து பல பேர் வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க.
சரி ரைட்டு. அடுத்து நான் நீங்க வடக்கு இருந்து ஒரு நியூஸ் சொன்னீங்க. நீங்க எந்த ஆந்திராவா தெலுங்கானாவா?
ஆமா,
நான் ஒரு நியூஸ் வச்சிருக்கேன் யூபியில இருந்து.
ஊபி அதுக்கும் மேல.
இதுவும் சேடான நியூஸ் தான்.
ஆ
ஒரு பொண்ணை வந்து பாலியல் சீரழிவு செஞ்சதுக்கு டீ கடைக்காரனா யாரோ ஒருத்தன் சமோசா கடைக்காரன் சமோசா கொடுத்து உசார் பண்ணியிருக்கான் போலீஸ்காரனை.
ம் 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 ம்
அவன் ரிப்போர்ட்டை மாத்தி எழுதி கொடுத்து அதை அங்க போலீஸ்காரங்களோட விசாரணையை மாத்தி அந்த கேஸ் ஒழுங்கா நடக்கல,
போக்சோ வழக்கு, அதுல வந்து லஞ்சமா வந்து சமோசா கொடுத்து அவங்க வந்து
ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆறு சமோசா கொடுத்துருக்காங்க, நியூஸ் கார்டு இவங்க ஜாலியா போட்டிருக்காங்க.
இதுல என்னங்க ஜாலி? இது வந்து சமோசா அங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச காவல்துறை வந்து சமோசாக்கு விலை விலை போகிறதா அப்படின்றதாங்க கேட்க தோணுது.
இல்ல இந்த மாதிரி
அதுவும் வந்து சாதாரண கேஸ் ஏதோ வந்து இந்த ஹெல்மெட் போடாம போறாங்க அந்த மாதிரி கேஸ்லாம் நீங்க சொல்லல, போக்சோ வழக்குன்னு சொல்றீங்க.
இந்த மாதிரி மோசமான நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் தமிழர்களே.
ஆக்சுவலி போக்சோ வழக்குன்றதே ரொம்ப கொடுமையான வழக்கு தான். சின்ன பசங்களை வந்து உடல் ரீதியான துன்புறுத்தல் யார் மேற்கொண்டாலுமே வந்து கடுமையா வந்து தண்டிக்கக்கூடியதான். அதையும் தண்டனை பெற்று தரக்கூடிய காவல்துறையை வந்து வெறும் ஆறு சமோசாக்கு உத்தரப்பிரதேசத்தோட காவல்துறை வந்து
சமோசாவை சாப்பிட்டு விட்டு போலீஸ்காரன் வந்து காட்டி கொடுக்கலாம் இப்படின்னு அந்த கேஸ் அந்த நியூஸை வந்து போட்டிருக்கானுங்க.
ஏங்க கும்பமேளாவெல்லாம் வந்து அவ்வளோ பெருசா நடத்தினேன் அப்படின்லாம் வந்து நாங்க தான் அப்படின்லாம் சொல்லிக்கிறீங்க. நீங்க என்னன்னா சமோசாக்கு போயிட்டு விலை போவீங்களா?
ஐம்பது ஐம்பது கோடி பேர் ஐம்பது கோடி பேர் சம்மந்தமே இல்லாம ஒரு இடத்துக்கு போகும்போது தெரியும் நம்ம எப்படி இருக்காங்கன்னு. பாதி பேர் இந்தியாக்குள்ள எப்படி இருக்காங்க
வந்து உத்தரப்பிரதேச நியூஸ் சொன்னீங்களா, நான் வந்து அதுக்கும் மேலே போயிட்டு டெல்லி நியூஸ் ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க.
டெல்லியில வந்து இனிமேட்டு பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின டீசல் காருக்கு வந்து டீசல் வந்து ஃபியூல் ஸ்டேஷன்ல ஃபில் பண்ண மாட்டாங்களாம்.
ஏன்
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பெட்ரோல் காருக்கும் அவங்க வந்து பெட்ரோல் ஃபில் பண்ண மாட்டாங்களாம்.
ஏன் ஏன்
ஏன் அப்படின்னா வந்து அங்கே வந்து காற்று மாசு அதிகமாக இருக்கு, அதனால.
காற்று மாசம்?
ஆமா,
டெல்லி ரொம்ப வருஷமா காற்று மாசம் தான் இருக்கு.
இன்னும் அதிகமாக வரக்கூடாது,
ரத்த வாடை போகா டெல்லி அப்படின்லாம் போடுவாங்க புக்ல. இன்னும் வந்து இவங்க இப்ப மாசு காத்து மாசா
காற்று மாசு வந்து படுபயங்கரமா இருக்கு, எனக்கு வந்து பெட்ரோல் டீசலே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் போட்டாங்க. சரி, இது எப்படிங்க நீங்க வந்து கண்டுபிடிப்பீங்க? ஒரு ஒரு வண்டியை வந்து ஆர்சி புக் வந்து காமிச்சிட்டு தான் நீங்க வந்து பெட்ரோல் போடணும்னு சொல்லுவீங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. நாங்கள் வந்து நம்பர் பிளேட்டை வந்து ஸ்கேன் பண்றதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கோம்.
கேன்ல பத்து லிட்டர் கேனை கொண்டு போய் காமிச்சாங்கன்னா கொடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்க வேண்டிய தரமாட்டாங்களா?
தரமாட்டாங்க, அங்க தரமாட்டாங்க,
இது வந்து சாத்தியக்கூறா? இதெல்லாம் நம்புற மாதிரியா தலைவா இருக்கு என்ன?
நம்புற மாதிரி இல்லை. பட் அவங்க வந்து இதை வந்து நாங்கள் செயல்படுத்தி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படிங்க செயல்படுத்துவீங்கன்னு கேட்டால் அந்த நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணுறதுக்கு வந்து எவ்ரி ஃபியூல் ஸ்டேஷன் வந்து ஒரு ஸ்கேனர் வச்சிருப்பாங்களா, அந்த நம்பர் பிளேட்ல இருக்க நம்பர் என்ன இயர் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அது வந்து அப்போதான் பெட்ரோல் டீசலாக போடும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இப்படிலாம் பண்ணி நீங்கள் மாற்று காசு வந்து ஆ
ம் எவன் எவன் அக்கௌண்ட்ல ஃபைன் இருக்கு எல்லாத்தையும் வளைச்சு புடுங்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. பெட்ரோல் போட்டா தான் வண்டி ஓடும். பெட்ரோல் கடையிலேயே இந்த கேமராலாம் வச்சுட்டாங்கன்னா இல்லப்பா கேமரா வச்சுட்டா அவன் எவ்வளவு ஃபைன் கட்டணும் கிட்டணும் அப்படின்லாம் நிறைய காசு வந்து ஒன்றிய அரசு சேர்த்துக்கிட்டு இருக்கு.
பெட்ரோலே போட மாட்டாங்களாம் அப்படி ஒரு ம் ஓ நீ அப்படி வரியா?
இதுக்கு முன்னாடி டெல்லியில ஒரு திட்டம் போட்டானுங்க, ஒரு நாளைக்கு ஒற்றைப்படை நம்பர் தான் வண்டி ஓட்டணும், அந்த செட்டம் தோத்து போச்சு.
என்னது? ஆமாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படிலாம் வேற இருந்துச்சு.
இரட்டை ஈவன் நம்பர் வண்டி ஓடணும், அதெல்லாம் இது இதா சாத்தியக்கூறா.
ஆ
அப்புறம் என்ன நானுங்க இந்த டாக்ஸி தான் ஓடணும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க.
பண்ணுவாங்க. ஆ
எதையுமே அங்கே வந்து செயல்படுத்த முடியல. இப்போ புதுசாக இந்த மெத்தட் கொண்டு வந்திருக்கானுங்க. இது சக்சஸிவ் ஆகுமான்றது தெரியல.
டெல்லி வந்து இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள்ஸை வந்து பெரும்பாலும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவி வெஹிக்கிள்ஸ், சிஎன்ஜி அப்படின்னு மாற்று பல விதமாக வந்திருக்கு. சிஎன்ஜிலே பார்த்தீங்கன்னா பயோ கேஸ்லாம் வந்து ஃபில் பண்ணுறாங்களாம், பயோ ஜிஎன்ஜிலாம்.
பழைய கார்லாம் உடச்சு விட்டாதாங்க புது கார்லாம் சேல்ஸ் ஆகும். நீங்க என்னங்க இந்த காலத்துல எப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்ன தம்பி பெரியப்பா வந்து கார் கம்பெனி வச்சிருக்கனால வந்து கார் கம்பெனிக்கு சப்போர்ட்டா
காருகெல்லாம் உடச்சு விட்டு கார்லாம் உடச்சு எரிஞ்சாதான் புது கார் சேல்ஸ் ஆகும். நீங்க என்ன பழைய காரையே வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி கார் கம்பெனிக்கு பழைக்க வேணுமா?
காலையில் நான் வந்து டிஎஸ் ஃபிஃப்டியில் வந்திருக்கேங்க, எக்ஸல்ல.
டிவி நான் எங்க பெரியப்பா மட்டும் கார் கம்பெனி, உங்க நீங்க டிவிஎஸ் ஃபிஃப்டி ரொம்ப தன்னடக்கமோ?
ஏ ஜாலி.
ரைட் தலைவா, நம்ம ஊர் நியூஸ் வந்து என்ன, இப்போ வெளியூர் நியூஸ்லாம் ஓகே, நம்ம ஊர் நியூஸ் பார்ப்போம்.
ஆமாம் தலைவா, சரி ஓகே
செம காமெடி ஒன்று போயிட்டு இருக்கு.
பார்க்கலாமா?
தாவேக்கால வந்து இந்த ஐடி டியூட் ஒருத்தர், ஐடி ரைடு டியூட் ஒருத்தர் வந்து கொள்கை பரப்பு செயலாளரை போட்டு சேலத்துல போய் மாலையை போட்டு காலையில வந்துட்டு நாங்க
ம் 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 அதாவது இந்த ஐடி ரைடுக்கு வந்தவரையே ஃப்ரெண்டாக பிடிச்சி கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காங்களே அந்த முன்னாள் ஒன்றிய அரசுடைய ஊழியர்.
ஆமாம் ஐடி ரைடு வந்தவரும் ஃப்ரெண்டு தான், இவரும் ஃப்ரெண்டு தான். ஆமா, ஒன்றிய அரசின் ஊழியர் வந்து இவர் கொள்கை பரப்பு செயலாளர்.
சொல்லுங்க.
அவர் வந்து அவர் கொள்கையை எப்படி பரப்புறாரு அப்படின்னு கேட்டா, அவர் வந்து பல அண்ணாமலையெல்லாம் மிஞ்சுற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம்
என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க அண்ணா வந்து வந்தோட்டி சேலத்துக்கு வந்திருக்கிறதுனால சேலத்துல பக்கத்துல தண்ணி இருக்கு, ஆனா தண்ணி எல்லார் வீட்டுக்கு வரல,
ம் ம்
மேட்டூர் அணை வந்து கிட்டத்தட்ட ஃபுல்லாகிட்டு இருக்கு. இருந்தும் பல வார்டுகளில் வந்து குடிநீர் இன்னும் சரியா வந்து மக்களுக்கு கிடைக்கல.
அணையில அவ்வளவு தண்ணி இருக்குன்னா வீட்டுக்குள்ள தண்ணி வரல, நாங்க நாட்டை திருத்த போறோம், எங்களுக்கு இதுதான் தெரியும், இந்த சேலம் மாநகரத்தை நாங்க எப்படி மாத்த போறோம்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏன் தண்ணி வரல அப்படின்னு கேட்கிறாரு.
ஏன் தண்ணி வரல?
ஏன் தண்ணி வரல அப்படின்னா, தண்ணி மூணு நாளைக்கு ஒரு தடவை வரும், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வரும் சார், அதெல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. தண்ணி இல்லாம எப்படி மனிதர்கள் வாழ்வாங்க? இப்ப அந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இருந்தா ரோட்ல நேரத்துக்கு குடை தூக்கிட்டு போராடி இருப்பானுங்க. இவரா போனாரு, பக்கத்து டேம்ல தண்ணி இருக்கு, ஊருக்குள்ள தண்ணி வரதில்ல, அது வரதில்ல.
ஏங்க டைமுக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு திறந்தீங்கன்னா வந்து ஊர் பைப்லாம் வராதுங்க.
என்னத்தையாவது
அதுக்குன்னு டைமிங் வச்சிருப்பாங்க மக்கள்.
என்னத்தையாவது பேசணுமேன்னு பேசி என்னத்தையாவது விடு, இது காசா பணமா?
அதாவது அண்ணன் வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டில வந்து
அரசியலுடைய அழகே வந்து என்னன்னா என்னத்தையாவது பேசலாம், அவன் இது செய்யல, இவன் இது செய்யல, ரைட்.
அதான் என் தலைவன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டில மட்டுமே வாழ்ந்திருக்காரு. அங்க வந்து அந்த அவரோட தலைவர் ஒருத்தர் வந்து இந்த கத்தி படத்துல வந்து டேப்பை திருப்பினா தண்ணி வரல அந்த இதுல போயிருக்காரு போலுக்கு.
அவங்க ஏங்க அவங்க என்னங்க ஐடி ஆபீசரு எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு எங்கங்க தண்ணி பிரச்சனை பத்திலாம் தெரிய போகுது?
ஆ ஏங்க அந்த அப்பார்ட்மெண்ட்லயுமே எப்பவுமே வந்து தண்ணிலாம் வராது, கீழே சம்பு கட்டி வச்சிருப்பாங்க. பர்டிகுலரா அந்த டைமிங் வரும், அது ஃபில் ஆயிடும். ஓகே, அதை தான் மேல மோட்டர் போட்டு எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க.
சரி, சரியான கண்டுபிடிப்பு, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இது வந்து போய் படிச்ச பையன் சொல்லுங்க அப்படின்ட்டு.
சரி, ஓகே, நீங்க வந்து
தலைவா இதோட காமெடி கேளுங்க. கேக்குறானுங்க வந்து என்ன கேக்குறானுங்க, சார் நீங்க எப்படி சார் இதெல்லாம் ஏன் அப்படியே ஏன் வெளியே வரமாட்டேங்கிறாருன்னு பார்த்தா,
களத்துக்கே வரலன்னு யார் சொன்னா? அவர் வந்து எத்தனை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து களப்பணியில் தான் வந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ கூட பரந்தூர் வந்தார். அதனால வந்து விரைவில் வந்து இப்போ தான் அவர் இறுதிக்கட்ட படப்பை இப்போ முடித்து விட்டார். இப்போ விரைவில் வருவார்.
மதுரை பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி கோயம்புத்தூர் பார்த்துருப்பீங்க.
மதுரை பார்த்தீங்க, கோயம்புத்தூர் பார்த்தீங்க.
அண்ணா இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு.
அதாவது அண்ணன் வந்து நீங்களாம் வரீங்களா, அண்ணா ஏன் வந்து வெளியே வரமாட்டேங்கிறாரு, எப்போ வந்து பொது வாழ்க்கைக்கு வராரு சொல்லுங்க.
ம் அதான் அதை தான் நானும் சொல்ல வரேன். இப்போ ஏன் இப்போ ஏன் தமிழுக்கே தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதான் இருபத்தஞ்சு வருஷம் அண்ணன் Political தான் இருக்காரு. அண்ணன் அம்மா கிட்ட எல்லாம் போய் ஃப்ரெண்ட்ஸே அம்மா கிட்ட எல்லாம் போய் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தார்.
அண்ணனே காணுமே.
அண்ணன் பேசினார், மரியாதை கை கிட்ட பேசினாங்க, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க.
ஆமா. ம்
Political ல தான் அண்ணன் ஊர்னாரு. இப்போ ரெண்டு மீட்டிங் வந்திருக்காரு. அந்த ரெண்டு மீட்டிங் வந்ததையே கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆக போகுது, ஒன்றரை வருஷம் மேல ஆகுது. ரெண்டு தடவை வெளியே வந்திருக்கதே பரந்தூர் வந்தார்ல, மதுரை வந்தார்ல, கோயம்புத்தூர் வந்தார்ல, மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்தார், ஷூட்டிங் வந்தாரா?
ம்
அதெல்லாம் உங்களுக்கு ஷூட்டிங் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ப்ரோ.
ப்ரோ அவனுங்க அப்படிதான் ப்ரோ. அதுக்கப்புறம் உங்களுக்காக தான் வந்து ஜனநாயகன் படத்தையே நாங்கள் ரிலீஸ் பண்ணோம் பாத்தீங்களா, உள்ள வந்து பஞ்ச் டைலாக் எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்றாங்க.
அப்புறம் இன்னொரு அப்புறம் வந்துட்டு இவங்க ரசிகர்களுக்குள்ளே இவங்களே இவங்க அந்த விர்ச்சுவல் வாரியரே போராடி இன்னொரு படத்தை அண்ணன் நடிக்கணும்னு சொல்லி இவங்களே பேச வச்சு அண்ணன் உங்களுக்காண்டி அண்ணன் படம் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் புதுசா வருவார்.
ம் ஆ அண்ணன் வந்து போன எபிசோட்ல நம்ம சொன்னோம்ல, இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துட்டு அடுத்த படம் அறிவிப்பு காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சேலத்தை பத்தி பேசினாலும் எனக்கு வந்து மாம்பழம் ஞாபகம் வந்துருச்சு. மாம்பழ கட்சிக்குள்ள வந்து என்ன நடந்திருக்கு?
சீசன் இல்லாத மாம்பழமா சொல்லுங்க.
ஆமா, மாம்பழத்துக்கு இப்போ சீசன் இல்லாம போயிடுச்சு. அந்த கட்சியோட தலைவர்னு சொல்லக்கூடிய அன்புமணி ஏதோ அறிக்கை விட்டுருக்காராம், என்னது?
அந்த இவரே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நாடி செல்றதும் ஒன்றிய அரசு கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதும்.
ம்
இப்போ ஒன்றிய அரசு வந்து ரயில்வே டிக்கெட்லாம் ஏற்றிருக்காங்க, அது அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்குள்ள ஏற்றிருக்காங்க.
ம் ம்
இந்த ஏற்றின டிக்கெட்டை வந்து குறைங்க, மக்கள்கள்லாம் பாவம் அப்படின்னு சொல்லி அவர் தேசிய பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் எப்பயுமே தலையிடுவார்.
ஓகே,
சின்ன பிரச்சனை தலையிட மாட்டார். ஏன்னா இங்க லோக்கல்ல அவ்வளவு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு அவங்க கட்சிக்குள்ளேயே,
டிமாண்ட் பண்ண சொல்லுங்க. நீங்க வந்து குறைச்சாதான் வந்து உங்க கட்சி கூட வந்து நாங்க வந்து கூட்டணி வைப்போம்னு சொல்லி டிமாண்ட் பண்ண சொல்லுங்க.
அவங்களுக்கு தேவையே இல்லையே இவங்க. என்ன எதுக்கு பாஸ் நீங்க அதெல்லாம் பார்த்து
இவர்தான் வந்து அப்பா காலை பிடிச்சிட்டு டேடி எங்களுக்கு வந்து அவங்க கூட கூட்டணி வச்சுக்கணும்லாம் சொன்னதா கேள்விப்பட்டேன்.
அதான் அவங்க அப்பா வேணான்ட்டாரு.
வேணான்ட்டாரு.
இப்ப அப்பாவின் அப்பா மகனுடைய சண்டை இன்னைக்கு வந்து பெரிதளவுல போய்கிட்டு இருக்கு.
இவர் அடம் பிடிக்கிறாராமே. ஓகே,
தந்தையை பத்தி ஒரு வெளியே கூட போய் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. தந்தை வந்து அதை அதிர்ச்சி கேட்கற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இல்ல இது என்னன்னே தெரியல. நீங்க அந்த எம்எல்ஏ மேட்டர் வெளியே ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்களே.
ஆமா ஐயா, வெளில வந்து ஆமா அந்த கட்சியோட எம்எல்ஏ ஒருத்தர் வந்து வெளில வந்து பிரஸ் மீட்லாம் கொடுத்திருக்காரு. அதாவது எங்க கட்சிக்கு முன்னாடி வந்து ஒரு தலைவர் ஒருத்தர் இருந்தாரு, ஜி கே மணி அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு வருஷம் இருந்தாருங்க. அவர் வந்து அடுத்த நிமிஷம் ஐயா வந்து சின்னையாக்கு வந்து பதவி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஐயா சூப்பர் ஐயா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் முன்மொழிகிறேன்னு சொல்லிட்டு பொதுக்குழு செயற்குழு வந்து முன்மொழிஞ்சு வந்து பதவி வாங்கி கொடுத்தாரு. அந்த அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து இப்போ வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. எங்களுக்கு வந்து கட்சினாலே வந்து எங்க ஐயா மட்டும்தான், பெரிய ஐயா மட்டும்தான், அவருக்கு வந்து ஐயா கிட்ட தான் இருக்குது.
ஆட்சியும் அதிகாரமும் ஐயா கிட்ட தான் இருக்கு, ரிமோட்டு ஐயா கிட்ட தான் இருக்கு. ஐயா தான் சேனல் மாத்த முடியும். நீங்க செல்போன்ல ரிமோட் கனெக்ஷன் பண்ணி மாத்திக்கிட்டு இருக்கீங்க இப்போ.
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்க பண்றது வந்து ஜனநாயக தன்மையே இல்லை. கட்சிக்குள்ள வந்து ஒரு ஜனநாயகமே இருக்க மாட்டேங்குது.
பாவம் அந்த மனுஷன் உண்மையிலே. இந்த இப்போ சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள்லாம் மீடியா மீ மீடியா சம்சாரி எல்லாம் கூப்பிட்டு நின்னுட்டு இல்ல இல்ல ஏன் சவுக்கு சங்கர் எவ்வளவு பெரிய ஆளு கூப்பிட்டு உட்கார வச்சு ஸ்கூல் பசங்களை கேட்பாங்கல்ல, உங்களை உங்க பையன் லூசுங்கிறாரு, நீங்க அதை எப்படி உங்க மனநிலை இருக்கு உங்களை வந்து
ஆமாங்க, அவர் எப்பேற்பட்ட மனுஷன். இப்போ வந்து சவுக்கு சங்கருக்குலாம் இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு அவருக்கு. அப்படியா? ம் பவுடர் பவுடர் தருங்க.
சவுக்கு சங்கர் பெரிய ஆள்ல. ஓகே சொல்லுங்க.
அதான் இதெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன ஜோக்கெல்லாம் செட் ஆகாது, பாத்துக்குங்க.
ஆமா ஆமா தலைவா, சவுக்கு சங்கர் வந்து பெரிய ஆளு தான், பெரிய யூடியூபர் தான்.
அவரை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு ஐயா உங்க மகன் உங்களை மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்காரு, நான் பதினாறு வயசுலயே தினமணி பேப்பர்ல பார்த்தேன் உங்களை, நீ பதினாறு வயசுல என்ன பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும்டா.
ம் ம் ம்
நம்ம பதினாறு வயசுல என்ன பண்ணிருப்போம், வாய் இருக்குன்னு என்னத்தையாவது பேசுறது, நம்ம வந்து பேசுறோம்ல, என்னத்தையாவது நான் சொல்றோம்ல, அது மாதிரி அவரும் சவுக்கு சங்கரும் போயிட்டு அவர் உடனே சங்கர் கேளுப்பா என்னன்னாலும் கேளு கேட்டுருவேன் அப்படின்னு சொல்லி உங்க மகன் வந்து உங்களை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி மனநலமா அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா,
கேளுப்பா. ஆ ஏப்பா அப்படியா சொல்ற அப்படின்ற மாதிரி அவர் ஆச்சரியமாலாம் கேட்கிறாரு.
இல்ல அதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, எங்க அப்பா குழந்தையாவே மாறிட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கு இவர் உன்னை லூசாவே மாத்திட்டா அப்படியே அப்படின்னு சொல்லி அந்த பெரிய மனுஷனை டென்ஷன் ஆக்கி முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உப்பு காரம் புளியெல்லாம் சேர்த்து பெருசா டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு
பதனி பதனி அப்படின்ற மாதிரி வந்து நடுவில் வந்துட்டு போயிட்டு இருக்காரு. ஏங்க ஆக்சுவலி வந்து அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம் அவங்களே பார்த்து முடிச்சிருப்பாங்க. இவர் என்னன்னா நகத்தை கடிச்சிட்டு இந்த செந்தில் ஒரு படத்துல வந்து உள்ள போவார்ல பதனி பதனின்ற மாதிரி வந்து இந்தாங்க ஒரு கிளாஸ் குடிங்க இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காருன்னு கோத்து விட்டு போறாரு.
அந்த தலைவா தலைவா அந்த இன்டர்வியூடைய கடைசி என்ன தெரிஞ்சு அப்படின்னா, இந்த கட்சி யாருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஐயா நான் தான் எல்லாம், நான் உயிரோட வரைக்கும் நான் இருந்துட்டு போறேன், உனக்கு என்ன பெரிய தலைவரோட ஆசை தானே, உயிரோட வரைக்கும் நான் இருந்துட்டு போறேன், அதுக்கப்புறம் நீ என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு.
ம் ம் ஏங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கட்சியோட நிறுவனர் அவர் தான். அவர் வந்து தலைவர் போஸ்டிங் கேட்கும்போது வந்து ஒரு மகனா வந்து அவர் கொடுத்துட்டு போறது தான் எல்லாருக்குமே சரியா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பெரிய தலைவர் வந்து இருக்கும்போது பிரசன்ட்ல இருக்கும்போது வந்து எனக்கு தான் வந்து போஸ்டிங் வேணும்னு சொல்லி கேட்கறதெல்லாம் வந்து சரியா இருக்காது. பல பேர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் வந்து அப்பாவுக்கு எப்படி மரியாதை கொடுத்தாங்க அப்படின்றத அப்பா மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிங்க.
நீ உடனே ஏதாவது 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 விட்ட போட்டு விடுவீங்க. முடியும் ப்ரோ, சோ முடியும் ப்ரோ,
சரி ஓகே தலைவா, வீடியோ பார்த்தாலும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.